எழுபத்தி ஓராவது அனைத்து இந்திய கூட்டுறவு வார விழா நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் எ வ வேலு பங்கு பெற்று கூட்டுறவு நிறுவனங்களின் மூலம் ஆயிரத்தி அறுபத்தி மூன்று பயனாளிகளுக்கு ரூபாய் ஒன்பது கோடியே முப்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டிலான கடனுதவிகளை வழங்கினார். மேலும் கூட்டுறவு வார விழா தொடர்பாக பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு நடைபெற்ற பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவியப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார் மற்றும் சிறந்த கூட்டுறவு சங்கங்கள் விற்பனையாளர்களுக்கு கேடயங்கள் வழங்கி சிறப்பித்தார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட வேலைவாய்ப்பு தொழில்நெறி வழிகாட்டும் மையம் சார்பில் நடைபெற்ற மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் பங்கேற்று தேர்ந்தெடுக்கப்பட்ட பணியாளர்களுக்கு மாநில பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ வ வேலு பங்கேற்று பணி நியமன ஆணைகளை வழங்கினார். சுமார் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பணி நாடுனர்கள் பதிவு செய்திருந்த வேலைவாய்ப்பு முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட தனியார் துறை நிறுவனங்கள் பங்கேற்று தங்களுக்கு தேவையான நபர்களை தேர்வு செய்தது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் திருப்பத்தூர், சேலம் மற்றும் தருமபுரி ஆகிய மூன்று மாவட்டங்களில் உள்ள இலங்கை முகாம் தமிழர்களின் பிரதிநிதிகளுடன் அவர்களின் தேவைகள் மற்றும் சவால்கள் குறித்து பகிர்ந்து கொள்ளும் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கவுன்சில் அலுவலர் சச்சிதானந்த வளன் மைக்கேல் பங்கேற்று மூன்று மாவட்டங்களைச் சேர்ந்த இலங்கை முகாமில் வாழ்பவர்களுடன் கலந்தாய்வு மேற்கொண்டார். இக்கூட்டத்தில் இலங்கை முகாமில் வாழும் தமிழர்கள் மற்றும் அவர்களின் பிரதிநிதிகள் அவர்களின் தேவைகள் மற்றும் அவர்கள் சந்திக்கும் சவால்கள் குறித்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கவுன்சில் அலுவலர்களிடம் தெரிவித்தனர். அவர்களின் தேவைகளான குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, அங்கன்வாடி உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை தெரிவித்தனர். மேலும் இக்கூட்டத்தில் இலங்கை வாழ் தமிழர்களுக்கான போர்ட்டலை பயன்படுத்துதல், அவர்களின் நீண்டகால விருப்பங்கள், பாஸ்போர்ட் செயல்முறை, திறன் பயிற்சி, காலநிலை செயல் திட்டங்கள், மனநல முயற்சிகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறையின் வாயிலாக விவசாயிகளின் பயிர் சாகுபடிகளுக்கான கணக்கெடுப்பு பணி நடைபெற்று வருகிறது. ஜோலார்பேட்டை வட்டத்திற்குட்பட்ட பொன்னேரி கிராம பகுதியில் மின்னணு பயிர் சாகுபடி கணக்கெடுப்பு பணி மேற்கொள்வதை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இப்பயிர் சாகுபடி கணக்கெடுப்பு பணிகளில் வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண் வணிகம், வேளாண் பொறியியல், வேளாண் விதை சான்று துறை அலுவலர்கள், தோட்டக்கலைத்துறை ஆராய்ச்சிக் கல்லூரி, பாலாறு வேளாண் கல்லூரி மாணவ மாணவியர்கள் குழுவாக இணைந்து பயிர் சாகுபடி கணக்கெடுப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் சிறு, குறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோருக்கான சிறப்பு பயிற்சி முகாமினை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் துவக்கி வைத்தார். இம்முகாமில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள சிறு, குறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர்களால் தயாரிக்கப்படக்கூடிய பொருட்களை சந்தைப்படுத்த தேவையான ஆலோசனைகள், குறைந்த செலவினங்களில் பொருட்கள் தயாரிப்பது குறித்தும் மற்றும் தொழில்கள் மேற்கொள்ளும் பகுதிகளில் தூய்மையாக வைத்துக் கொள்வது குறித்து பயிற்சி முகாமின் வாயிலாக விரிவாக சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் மூலம் எடுத்துரைக்கப்பட்டது.
திருப்பத்தூர் ஸ்ரீ மீனாட்சி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறை சார்பில் பள்ளி மாணவர்களுக்கான சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு என்ற தலைப்பின் கீழ் மாவட்ட அளவிலான கலைத் திருவிழா துவக்க விழா நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் கலைத் திருவிழா போட்டிகளை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இதில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட அளவிலான கலை திருவிழா போட்டிகள் நடைபெற்றது. முன்னதாக பள்ளி அளவில் நடைபெற்ற போட்டிகளில் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் மாணவ மாணவிகளும் வட்டார அளவில் ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மாணவ மாணவிகளும் பங்கேற்றதில் முதல் இடம் பிடித்த ஆயிரத்தி தொன்னூற்றி மூன்று மாணவ மாணவிகள் மாவட்ட அளவிலான போட்டிகளில் பங்கு பெற்றுள்ளனர். மேலும் வட்டார அளவில் நானூற்று எண்பத்தி ஐந்து மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகள் பங்கேற்று இதில் முதல் இடம் பிடித்த நூற்றி ஐந்து மாற்றுத்திறனாளி மாணவ மாணவியர்கள் தங்களது கலைத்திறனை மாவட்ட அளவிலான போட்டிகளில் வெளிப்படுத்த உள்ளனர். மாவட்ட அளவில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு மாநில அளவிலும், மாநில அளவில் வெற்றி பெறும் மாணவர்களின் தரவரிசையில் முதன்மை பெறும் இருபத்தி ஐந்து மாணவர்கள் அரசு செலவில் வெளிநாடுகளுக்கு கல்வி சுற்றுலா அழைத்து செல்லப்படவுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.